Welcome to Prabu Maths. T R B board மூலமாக நமக்கு இப்போ நிரப்ப போகிற, நேரடியாக நிரப்ப போகிற இடைநிலை ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வோட நோட்டிஃபிகேஷனில் நமக்கு அவங்க சொல்லியிருந்த டேட்டு பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் சொல்லியிருந்தாங்க. பட் இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் சேனலில் பிப்ரவரி ஃபிஃப்டீன்னு சொன்னதுனால நம்ம மார்னிங் கூட உங்களுக்கு வீடியோ ஒன்று கொடுத்துருந்தோம், பிப்ரவரி ஃபிஃப்டீன்லேருந்து தான் அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னு. பட் இப்போ டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ ரொம்ப ஹாப்பியான நோட்டை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க. அதாவது diploma in education, elementary education complete பண்ணிவிட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஸோ அவங்க எல்லாரும் நீங்கள் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட் போனீங்க அப்படின்னா அதில் ஸ்க்ரோலிங்கில் அப்ளை ஆன்லைன் இருக்குல்ல, ஸோ இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸோ டிஆர்பியோட வெப்சைட்லேயே கிளியராக அந்த நோட்டிஃபிகேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடுது பாருங்கள். ஸோ அதில் கிளியராக என்ன சொல்லிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் சொல்லிவிட்டு நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஜீரோ ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நோட்டிஃபிகேஷன் டேட்டு பாருங்கள் ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷன் என்றைக்கு வந்தது அப்படிங்கிறது. போஸ்ட் நேம் சொல்லிட்டாங்க, direct recruitment of secondary grade teachers அப்படின்னு சொல்லிட்டு. தென் அப்ளிகேஷன் டேட்டு பாருங்கள் சொல்லியிருக்காங்க. டே ஸ்டார்டிங் டேட் வந்து பிப்ரவரி பதினாலு, அதாவது இன்னையிலேருந்து அது மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும், அடுத்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. பேமெண்ட்டோட லாஸ்ட் டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பதினஞ்சு தான். ஓகேவா? டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் டென்டேட்டிவ்னு சொல்லிட்டு பட் அந்த ஷெட்யூலில் இங்கே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்காங்க இருபத்தி மூணு ஆறு. சரிங்களா? ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி. ஓகேவா? ஜூன் மாதம் இருபத்தி மூணாந்தேதிங்கிறது டென்டேட்டிவ் தான், பட் அது சேஞ்சபிள் தான், நம்ம யோசிக்கலாம். Then next one பார்த்தீங்கன்னா ஃபார் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. ஸோ அதில் அந்த அப்ளை நவ்வை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது, ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் பாக்ஸு கீழே enter your qualified T N TET paper one roll number. So நீங்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள்ளே எந்த வருஷம் நீங்கள் T TET exam paper one clear பண்ணீங்களோ அதோட ரோல் நம்பர், நீங்கள் டெட் எக்ஸாம் குவாலிஃபைடு ஆன அந்த ரோல் நம்பரை இதில் என்ட்ரு பண்ணுறீங்க. ஸோ இதில் என்ட்ரு பண்ணி நீங்கள் இந்த வெரிஃபை பண்ணிங்கன்னா அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கான அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பர்சனலாக இண்டிவிஜுவலாக எல்லோரும் மொபைலில் செய்யாமல் பக்கத்தில் ஏதாவது கம்ப்யூட்டர் சென்டர் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணுறது நிறைய மிஸ்டேக்ஸ் தவிர்க்கலாம். ஏன்னா அவங்க அப்ளை பண்ணிவிட்டு ஓரளவு கிளியராக வச்சுருப்பாங்க. என்னென்ன டேட்டாஸ் எடுத்துகிட்டு போகணும்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணதுக்கான குவாலிஃபைடு சர்டிஃபிகேட்டு, தென் உங்களுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு போகணும். Community certificate, tenth mark sheet, twelfth mark sheet, TET டிடிஎட்டோட mark sheet, சரிங்களா, டிடிஎட்டோட சர்டிஃபிகேட்டு ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கணும். இதை தாண்டி நம்ம கான்டாக்ட் சர்டிஃபிகேட் சொல்லியிருந்தோம், and then character certificate, N O C இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவி போகிறப்போ அதெல்லாம் எடுத்துக்கலாம். அப்ளிகேஷனில் என்னென்ன கேட்டிருக்காங்கிறத வெரிஃபை பண்ணிவிட்டு தென் அடுத்தடுத்த வீடியோஸ் தரேன். ஓகேவா? ஸோ ரொம்ப ஹாப்பியான நோட் என்ன அப்படின்னா எஸ்ஜிடி எக்ஸாமுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இன்னிலேருந்தே ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ இப்போலேருந்து நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். கடைசி நேரத்தை இந்த பதட்டத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் பர்ஃபெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம், ஹெவியாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.